வீதி விழா கிட்டத்தட்ட ஒரு விருது விழா அப்படின்றது நம்ம இந்த சினிமா நடிகர்களுக்கான விருது விழாக்களை பிரபலமா சேனல்கள்ல பார்த்து தான் பழகிருக்கோம். வீதி விழா இதுலலாம் இருந்து ரொம்ப மாறுபட்ட ஒரு விழாவா தான் நான் பார்க்குறேன். இந்த மாதிரியான ஒரு விருது விழா நடத்துறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கடைக்கோடியில் இருக்கக்கூடிய கலைஞர்களை ஒன்றிணைத்து அவர்களுக்கான ஒரு விருதை ஒருங்கிணைத்து அதை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிற மாற்று ஊடக மையத்துக்கும் kaalishwarar அவர்களுக்கும் எவ்வளோ பெரிய பாராட்டு சொன்னாலும் மிகையாகாது. ஏன்னா ஒரு விழ ஒரு விழா ஒரு ஆர்வத்தை ஒரு வருஷம் பண்ணலாம், ரெண்டு வருஷம் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு நான் இந்த விழாவோட ஆரம்ப நிலையில இருந்து நான் இன்னைக்கு வரைக்கும் பார்க்குறேன். தொடர்ந்து இந்த விழாவை குறிப்பா loyola college மாதிரியான ஒரு கல்லூரியில ஒரு உயர்கட்ட அளவுல இந்த விழாவை வந்து தொடர்ந்து வந்து இந்த அமைப்பு வந்து நடத்திட்டு இருக்கு. அதற்காகவே ஒரு பெரிய பாராட்டுகள். ஏன்னா கண்ணுக்கே தெரியாத பல கலைஞர்களுக்கு நமக்கு தெரிஞ்சு விஜய், ரஜினி, கமல் இவங்களுக்கு தான் விருது கொடுத்து நம்ம பார்த்திருக்கோம். ஆனா நம்ம கண்ணுக்கே தெரியாத அன்றாடம் வாழ்க்கையை ரொம்பவும் கஷ்டப்பட்டு இந்த கலைகள் எல்லாம் போயிடக்கூடாதுன்னு மீண்டும் மீண்டும் இந்த கலைகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த விழா நடத்தப்படுது. இந்த கலைஞர்களுக்கான ஒரு பெரும் மரியாதையாகவும் இந்த இடத்துல நாங்கெல்லாம் நிக்கிறத வந்து ரொம்ப பெருமையாகவும் நான் நினைக்கிறேன். அந்த வகையில இந்த விழா குழுவினர்களுக்கு பெரும் பாராட்டும் வாழ்த்துக்களும். ஆஹ் ஊடகம் பற்றி ஆஹ் பேச பேச சொல்லி எனக்கு நேற்று இரவு தான் வந்து தோழர் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஒரு journalist கிடையாது. ஆனா நான் ஒரு ஊடகத்துல ஒரு நிகழ்ச்சி தயாரிப்பாளராக தான் இருக்கேன். இந்திய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா சமூகம் மாதிரி இந்திய சமூகம் கிடையாது. குறிப்பா இங்க எல்லா அரசியல்களும் மதம் சார்ந்தும் சாதி சார்ந்தும் இந்த ரெண்டு அடிப்படையில தான் இந்த ஒட்டுமொத்த இந்திய சமூகமே இயங்கிட்டு இருக்கு. இந்த இயக்கத்துல இருந்துதான் ஊடகம் தன்னோட பணியை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆனா இந்த அமைப்புக்கும் ஊடகத்துக்குமான தொடர்பு என்ன அப்படின்னு பார்த்தா, ஊடகத்தோட மிக ஒரு பிரதானமான ஒரு பணி அப்படின்றது எங்கெல்லாம் மக்கள் வந்து துயரப்படுகிறார்களோ, துன்பப்படுகிறார்களோ, போராட்டத்துக்குள்ளாகிறார்களோ அந்த மக்களோட செய்திகளை பிரதானப்படுத்தி தான் வந்து ஊடகங்கள் முன்னிறுத்தணும். அதுதான் வந்து ஒரு ஊடகத்தோட அறம். ஆனா எல்லா ஊடகமும் அதை செய்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஆஹ் அது செய்யறாங்களா செய்தியா, அதுக்கு அது வந்து அதுக்கு எனக்கு பின்னாடி வரக்கூடிய பல பேர் வந்து இதோட உண்மையான அர்த்தங்களை பேசியிருப்பாங்க. ஆனா எனக்கு கொடுத்த தலைப்பு என்னன்னு பார்த்தா, சமூக வலைதளம் இன்னைக்கு வந்து ஒரு எமர்ஜ் ஆயிட்டு இருக்கிற, குறிப்பா இந்த சோசியல் media, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்னு இன்னும் பல வெளிகள் வந்து நம்ம கையில போன் வந்துருச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து ஒரு பெரிய ஊடகத்துல இல்லைன்னா ஒரு பிரிண்ட் மீடியால வேலை செய்யறவங்க தான் பத்திரிகையாளர்னு சொல்லுவாங்க. அவங்களாலதான் ஒரு செய்தியை வந்து வெளியே கொண்டு வர முடியும். ஆனா இன்னைக்கு சூழல் அப்படி கிடையாது. இன்னைக்கு யார் வேணும்னாலும் நாம நினைக்கிற ஒரு விஷயத்த, நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க ஒரு விஷயத்தையோ இல்ல உலகத்துல ஏதோ ஒரு மூலையில நடக்கக்கூடிய ஒரு செய்தியோ தன்னோட வலைதளம் பக்க பதிவுல பதிவு செய்வது மூலமாக அவங்களும் அதை வந்து ஒரு ஊடகவியலாளராக மாறுறாங்க. ஆனா இதுல வந்து ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து உண்மையான போராட்டங்கள். இப்ப எண்ணூர்ல ஒரு தொடர்ந்து ஒரு கொடூரமான விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம தமிழ்நாடு சென்னையில இருந்து பேசுறதுனால எண்ணூரை பத்தி பேசாம நாம வந்து இந்த இதை பேசவே முடியாது. உதாரணத்துக்கு நான் எடுக்கிறேன், எண்ணூர் என்னதான் பெரிய ஊடகங்கள் இதை பத்தி தொடர்ந்து பேசிட்டே இருந்தாலும் எண்ணூர்ல அந்த மக்கள் படக்கூடிய துயரமும் கடல்ல அந்த எண்ணெய் கலக்கப்பட்ட விதமும் அதுக்கு பின்னாடி இருக்க அரசியலும் இன்னுமே தமிழகம் முழுக்க இருக்க மக்களுக்கு தெரியுமா, அந்த மக்களோட துயரம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டா தெரியாம தான் இருக்கு. இதையும் சமூக ஊடகத்துல இருக்க பல பேர் வந்து தெளிவா அந்த அந்த விஷயங்களை தெரிவித்தாலும் பிரதானமான ஊடகங்கள் இதை தொடர்ந்து பேசும்போதுதான் இந்த மக்களோட துயரம் என்னன்னு தெரியும், அந்த மக்களோட போராட்டம் என்னன்னு தெரியும். அப்ப அந்த மக்களோட போராட்டம் இந்த மாதிரியான ஒரு ஒரு குறிப்பிட்ட பகுதியிலிருந்து நடக்கக்கூடிய போராட்டத்திற்கு மற்ற மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் பங்கேற்கணும், இல்லை அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கட்டாயம் அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால பேசப்படணும். ஆனா அப்படி பேசப்படுதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். ஆனா சமூக வலைதளம் அப்படிங்கிற ஒரு புது டெக்னாலஜி நம்ம கையில இருக்கிறதுனால இன்னைக்கு அது மூலமா தான் இந்த மாதிரியான போராட்டங்கள் பெருசா பேசப்படுது. ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் நம்ம எலெக்ஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய வாட்ஸ்அப் செய்திகள் வந்து உண்மைக்கு புறம்பான செய்திகளா நிறைய பதிவு பண்ணிட்டே வர்றது நம்மளால பார்க்க முடியும். நமக்கு பிடிச்சி நம்ம நம்ம வந்து போனை பார்க்கறது கிடையாது. இல்லை நமக்கு பிடிச்ச செய்திகளையே நம்ம வந்து வாட்ஸ்அப்லயோ ஃபேஸ்புக்லயோ ட்விட்டர்லயோ எதுலையுமே சரி நாம நினைக்கிறத மட்டுமே நம்ம பார்க்கறது கிடையாது. நம்ம நினைக்காத, நமக்கு தெரியாத, இல்லை நம்ம நம்ம தேவையற்றதுன்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் கூட நமக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு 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 பெரிய ஒரு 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 அரசியல் சக்தியோ ஏதோ ஒண்ணு வந்து இயங்கிட்டே இருக்கு. இதையெல்லாம் நம்ம புரிஞ்சுட்டா மட்டும்தான் நாம வந்து இந்த சமூக ஊடகங்கள் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். ஒண்ணு, இதுல எலெக்ஷன் நேரம் மட்டும் அல்லாம பல இயக்கங்கள் வந்து இந்த சமூக வலைதளங்களை பயன்படுத்துறாங்க. இப்போ சாதாரண மக்கள் எது உண்மை எது தவறு அப்படிங்கிறத நம்ம ஆழ்ந்து தீர விசாரித்து அதுக்கப்புறம் தான் அந்த அந்த உண்மை தன்மையை புரிஞ்சுட்ட பிறகுதான் அந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சமூக ஊடகத்துல இந்த மாதிரியான பெரிய பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. அப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் சாதாரண மக்கள் எப்படி புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறதுக்கு எனக்கு பின்னாடி வரக்கூடிய பல பேர் பேச இருந்தாலும் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் தான், எல்லா ஊடகங்களும் ஏழை எளிய மக்களோட பிரச்சனைகளை முன்னிறுத்தி பேசுவதற்காக தான் உருவாக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு நம்ம அப்படி பேசுறோம் அப்படிங்கிறது கேள்வியாக இருந்தாலும் இன்னைக்கும் ஏதோ ஒரு முறையில சரியான நேர்மையான பத்திரிகையாளர்கள், நேர்மையான ஊடகங்கள் இருக்கிறதுனால தான் எண்ணூர் மாதிரியான பிரச்சனைகள் வெளியே வந்துட்டே இருக்கு. வெள்ளம் வெள்ளம் வந்தப்போ, பாதிப்பு வந்தப்பவும் சரி, அரசு சரியாக செய்தால் அதை சரியான முறையில மக்களுக்கு கொண்டு செல்வதும், அவங்க தவறு செஞ்சா அந்த தவறுகளை மக்கள் முன்னாடி கொண்டு போய் நிறுத்துறதும் ஊடகத்தோட ஒரு பிரதானமான பணி. அந்த பணி சமூக வலைதளத்தால் சமூக வலைதளத்தை இயக்கக்கூடியவர்களால பல நேரங்களில் பாதிக்கவும் படுது, பல நேரங்களில் அவங்களே சரியான செய்திகளையும் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ரெண்டுத்தையும் சரியாக புரிந்து கொண்டு பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு அப்படின்றதுதான் இந்த வாய்ப்பு அளித்த எனக்கு நண்பர்களுக்கு நன்றி.